அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகபிள்ளை. Myv three நிறுவனத்திற்கான பலனை சொல்கிறேன். அதிலும் குறிப்பாக Myv three M D அவர்களுடைய ஜாதகத்தை பற்றி விளக்குகிறேன். Myv three M D ஜாதகம் ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அவர் ஒன்றாம் தேதி ஒன்றாவது மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருடத்தில் பிறந்துள்ளார். அவருடைய ஜாதகத்தை எனக்கு அந்த டேட் ஆஃப் பர்த்தை ஏற்கனவே ஒரு மூன்று மாதத்திற்கு முன்பு ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று என்று ஒருவர் அனுப்பியிருந்தார். அதை பார்த்தால் அது அந்த அவருடைய செய்யும் அந்த தொழிலுக்கு அது சரியாக வரவில்லை. அவர் அவ்வளவு பேருக்கு எம்டி, அவர்கள் அவ்வளவு பேருக்கும் ஒரு நிறுவனத்துடைய எம்டியாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு சூரியன் சுபத்துவமாக இருக்க வேண்டும். அந்த டேட் ஆஃப் பர்த் படி அது இல்லை என்பதை, அது அவருடைய ஜாதகம் இல்லை என்பதை நான் தெரிந்து கொண்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு என்று கொடுத்திருந்தார். அதற்கு பிறகு தற்போது தற்போது ஒருவர் கடந்த டிசம்பர் மாதம் இந்த டேட் ஆஃப் பர்த்தை இந்த தேதி இந்த வருடத்தை கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அவருடைய பிறந்த வருடம் ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு என்று கொடுத்தார். அந்த ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டை ஜாதகத்தை ஓபன் செய்து பார்க்கும் பொழுது அவருடைய ஜாதகத்தை அது சரியாக அவர் ஒரு நிறுவனத்திற்கு எம்டியாக இருக்கக்கூடிய அனைத்து தகுதிகளும் உள்ளது. அந்த இந்த எழுபத்தி ரெண்டு படி அவர் பிற இந்த ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அவர் பிறந்திருக்கும் பிறந்திருக்கின்ற அந்த அமைப்பின்படி அவர் அவர் வந்து ஒரு நிறுவனத்திற்கு எம்டியாக இருக்கக்கூடிய அனைத்து அமைப்பும் இருக்கிறது. அதனால் இதை நான் உறுதி செய்து கொண்டேன். இது இதுதான் அவருடைய ஜாதகம், டேட் ஆஃப் பர்த் வந்து பிறந்த டேட் ஆஃப் பர்த் இதுதான் இருக்கும் என்பதை நான் உறுதி செய்து கொண்டேன். ஆனாலும் அவருடைய பிறந்த நேரம் எனக்கு தெரியவில்லை. பிறந்த டேட் ஆஃப் பர்த்தை, பிறந்த தேதி, மாதம், வருடத்தை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டேன், அதுதான் சரி என்று. ஆனால் பிறந்த நேரத்தை யாரும் சொல்லவில்லை. பிறந்த டேட் ஆஃப் பர்த்தை வைத்து அவருடைய ராசியை கண்டுபிடித்து விடலாம். ஜாதக கட்டம் இது. அவர் பிறந்த டேட் ஆஃப் பர்த்தில் வானத்தில் இருந்த கிரக நிலைகள், அதில் ராசியை கண்டுபிடித்து விடலாம். ஆனால் பிறந்த நேரத்தை வைத்துதான் அவருடைய லக்னத்தை கண்டுபிடிக்க முடியும். அந்த லக்னம் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை மாறிக்கொண்டே இருக்கும். அந்த பிறந்த நேரமும் பிறந்த இடமும் தெரிந்துவிட்டால் அது அந்த லக்ன புள்ளி ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை மாறிக்கொண்டே இருக்கும். அதை வைத்துதான் மீதி அறுபது சதவீத பலன் சொல்ல முடியும். இப்போ இவருடைய ராசியை கண்டுபிடித்து விட்டார். அந்த இந்த தேதியில் பிறந்தவர்கள் அனைவரும் ஒரே ராசி தான்.
ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பிறந்த அனைவருமே ஒரே ராசி தான். ஏன்னா ஒரு இரண்டு நாளைக்கு ஒரு முறை தான் ராசி மாறும். லக்னம் என்பது இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை மாறிவிடும். எனவே லக்ன அடிப்படையில் வந்து தசாபுக்தி அந்த கணக்கெல்லாம் சொல்லி நூறு சதவீத பலன் சொல்ல முடியும் பிறந்த நேரம் இருந்தால். பிறந்த நேரம் இல்லாததால் அவருடைய ராசியை மட்டும் கண்டுபிடித்து விட்டேன். அவருடைய ராசியை வைத்து நாற்பது சதவீத பலன்களை மட்டும் சொல்ல முடியும் என்னால். எப்படியாப்பட்டவருக்கும் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இருந்தால் ராசியை மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். அவருடைய பிறந்த நேரம் இருந்தால்தான் லக்னத்தை கண்டுபிடிக்க முடியும். லக்னம் கண்டு பிறந்த நேரம் இருந்தால்தான் முழு நூறு சதவீத பலனும் சொல்ல முடியும். ராசியை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் அந்த டேட் ஆஃப் பர்த்தை வைத்து சொல்லக்கூடியது. டேட் ஆஃப் பர்த்தை வைத்து ராசியை கண்டுபிடித்து விடலாம். அந்த ராசியை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் ஒரு நாற்பது சதவீதம் மட்டுமே ராசி பலன். மீறி அவருடைய பிறந்த நேரத்தை வைத்து சொல்லக்கூடிய தசாபுக்தி அந்த கணக்குகள் அவர் பிறந்த நேரம் இல்லாததால் என்னால் மீதி அறுபது சதவீத பலனை சொல்ல முடியவில்லை. ஆனால் நாற்பது சதவீத பலன் மட்டும் நான் இப்பொழுது சொல்லுகிறேன். மையத்தினுடைய எம்டி ஜாதகத்துடைய நாற்பது சதவீத பலனை சொல்லுகிறேன். அவர் ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்துள்ளார். அவர் பிறந்த ராசி மிதுன ராசி. ராசியை கண்டுபிடித்து விட்டேன் டேட் ஆஃப் பர்த் வச்சு. மிதுன ராசியில் பிறந்துள்ளார். மிதுன ராசி மிதுன ராசிக்கு தற்பொழுது மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் வானத்தில் சனி இருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் சனி இருந்து கொண்டு அவருக்கு ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்த்து லாபத்தை கெடுத்து கொண்டிருக்கிறார் சனி. அப்போ லாபங்கள் குறைந்து கொண்டிருக்கிறது. அடுத்து அவருடைய தைரியம் வீரியம் கீர்த்தி புகழை தரக்கூடிய மூன்றாம் வீடு, ராசிக்கு மூன்றாம் வீடான தைரியம் வீரியம் புகழை தரக்கூடிய அந்த இடத்தையும் சனி பார்த்து கொண்டு அந்த தைரியத்தையும் அவருக்கு இழக்க வைத்துள்ளார், அந்த வீரியத்தையும் இழக்க வைத்துள்ளார். சனி புகழையும் கெடுத்துள்ளார். அதற்கடுத்து தன்னுடைய பத்தாம் பார்வையாக சனி ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்த்து எதிரியை உருவாக்கி விட்டார். அந்த மையத்திற்கான எதிரியை உருவாக்கி விட்டார். இது அவருக்கு நடந்து கொண்டிருக்கின்ற விஷயம். இது எவ்வளவு நாள்? மார்ச் மாதம் இவருடைய ஜாதக அடிப்படையில் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இவருக்கு இவருடைய ஜாதக இந்த ராசிப்படி, அவருடைய பிறந்த ராசிப்படி அவருக்கு எதிரியுடைய அந்த தொல்லை மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இருக்கும். மையத்திரிக்கான எதிரிகளுடைய தொல்லை இது நாற்பது சதவீத பலன் என்றால் நாற்பது சதவீதம் கண்டிப்பாக எதிரியுடைய தொல்லை. எதிரி வீட்டை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆறாவது வீடு எதிரி வீடு என்பதால் எதிரியுடைய தொல்லை வந்து ஏதாவது ஒரு வகையில் எதிரி டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய அந்த வேலை Myv three எம்டியுடைய ராசி அடிப்படையில் அவருடைய ஜாதகத்தில் ராசியை கண்டுபிடித்துவிட்டேன். அந்த ராசி ராசிக்கு ஆறாம் வீடான எதிரி வீட்டை சனி பார்த்து கொண்டிருக்கிறார் வானத்தில். அதனால் எதிரியுடைய தொல்லை அவருக்கு மார்ச் இருபத்தி ஒன்பது வரை இருக்கிறது. ஏனென்றால் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி வானத்தில் ஆகிறது. சனி வந்து அவர் இந்த இடத்திலிருந்து அவர் பயிற்சியாகி குருவுடைய இந்த வீட்டிற்கு செல்கிறார். எனவே அப்போது எதிரி தொல்லையிலிருந்து அவர் விடுபட்டு விடுகிறார். சரி, மே மாதம் வருகின்ற மே மாதம் ராசிப்படி இவருடைய ராசியில் இப்பொழுது இவருக்கு விரயங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் குரு. குரு பன்னெண்டில், ராசிக்கு பன்னெண்டில் வானத்தில் இருக்கிறார் குரு. அந்த குரு வந்து மே மாதம் இவர் ராசிக்குள்ளேயே நுழைய போகிறார். மே மாதம் இவருடைய ராசிக்குள்ளேயே நுழைய போகிறார். அப்போ இவருடைய ராசிக்குள் குரு நுழைவதால் அந்த ராசி புனிதம் அடைகிறது. ஒரு சுப ஒளி, சுபகிரகம் வந்து ராசிக்குள் நுழைந்தால் அவருடைய நட்சத்திரமும் இந்த ராசிக்குள் தான் இருக்கும். அதனால் அவர் சந்தோஷம் அடைய போகிறார். மே பதினைந்தாம் தேதி குரு பெயர்ச்சி வானத்தில் நடக்கிறது. மே பதினைந்து முதல் அவர் மகிழ்ச்சியாக இருக்க போகிறார். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியோடு அவருக்கு எதிரி தொல்லை வில விலகுகிறது. பிறகு மே பதினைந்து முதல் அவர் மகிழ்ச்சியாக இருக்க போகிறார் நாற்பது சதவீதம். அப்பொழுது நீங்கள் அவருக்கு மாலை மரியாதை எல்லாம் செய்யக்கூடிய அந்த மகிழ்ச்சி சந்தோஷம் அவருக்கு ஏற்பட போகிறது. மே பதினைந்து முதல் குரு பெயர்ச்சி, குரு ராசிக்குள் நுழைவதால் அவர் அவரை சந்தோஷப்படுத்த போகிறார். அதற்கடுத்து இது எப்படி இவருடைய ஜாதகத்தை இவ்வளவு பெரிய எம்டிக்கு காரணம், இவ்வளவு பெரிய மக்களுக்கு Myv three உறுப்பினருக்கு ஒரு எம்டியாக இருக்கிறார் இவ்வளவு பெரிய நிறுவனத்திற்கு என்றால் அதற்கு காரணம் பௌர்ணமியில் அவர் பிறந்திருக்கிறார். நன்றாக பாருங்கள், பங்கப்படாத பௌர்ணமி. பௌர்ணமி அந்த சந்திரனோடு எந்த ஒரு பாவகிரகமும் தொடர்பில் இல்லை. ராகு சேர்ந்திருந்தா கிரகணம், வேறு ஏதாவது சனி சேர்ந்தாலும் பாவத்துவம். எந்த ஒரு அமைப்பு இல்லாமல் பௌர்ணமி, பூர்ண பௌர்ணமி ஒளியில் அவர் பிறந்திருக்கிறார். அந்த நாளில் பௌர்ணமி நாள் ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு. சூரியன் பதினாறு டிகிரி, சந்திரன் நிலாவு வந்து சந்திரன் வந்து பத்தொன்பது டிகிரி, ரெண்டுத்துக்கு இடைப்பட்டது மூணு டிகிரிக்குள் பூர்ண பௌர்ணமி. அவர் பிறந்த அந்த நாளில் பௌர்ணமி நாள். அப்போ பௌர்ணமி நாள் இந்த சந்திரன் வந்து குருவை போன்ற மிகப்பெரிய சுபராக இருப்பார். சந்திரனுடைய ஒளி இந்த பூமிக்கு குருவை போன்ற மிகப்பெரிய ஒரு சுப ஒளியாக, எல்லாரையும் வாழ வைக்கக்கூடிய ஒளியாக அந்த சந்திரன் கிட்ட ஒளி இருக்கிறது. அந்த பௌர்ணமி சுப ஒளி நேரடியாக சூரியனை பார்ப்பதால் சூரியன் தான் தலைவனாக்கக்கூடியவர். ஒரு சின்ன ஒரு கம்பெனிக்கு எம்டியாக இருந்தாலும் சரி, பெரிய கம்பெனிக்கு எம்டியா இருந்தாலும் சரி, சின்ன தலைவர்களாக இருந்தாலும் சரி, பெரிய தலைவர்களாக இருந்தாலும் சரி, தலைமை பதவி எம்டின்றது ஒரு தலைமை பதவி. அப்ப தலைமை பதவியை கொடுக்க வேண்டும் என்றால் சூரியன் சின்ன கொஞ்சம் லைட்டாக சுபத்துவமாக சுப ஒளி அவருக்கு பட்டிருந்தால் ஒருவருடைய ஜாதகத்தில் அவர் சின்ன ஒரு பத்து பேருக்கு அவரை சுத்தி இருப்பாங்க, பத்து பேருக்காவது அவர் தலைவராக இருப்பார். அதே அதிக சுப ஒளி சூரியன் சுபத்துவமாக இருந்தால் அவர் பெரிய தலைவராக இருப்பார், பெரிய கம்பெனிக்கு எம்டியாக இருப்பார், கம்பெனிக்கு முதலாளியாக இருப்பார். இது போன்ற அமைப்பு அவர் அந்த இருக்கும். இவர் பெரிய இவ்வளவு பெரிய கம்பெனிக்கு முதலாளியாக தலைவராக எம்டியாக இருப்பதற்கான காரணம் வந்து பௌர்ணமி சந்திரனுடைய ஒளி சூரியனுக்கு அதிக சுபத்துவத்தை தந்து சூரியன் தான் தலைமை பதவியை கொடுப்பவர். நிர்வாகத்தை நிர்வாக பதவி எம்டி என்ற அந்த பெரிய மேனேஜ்மெண்ட் அந்த நிர்வாக பதவி தல ஒரு தலைமை என்ற ஒரு அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த சூரியன். அது பௌர்ணமி பூர்ண பௌர்ணமி சந்திரனுடைய ஒளியில் இருப்பதால் இவர் இவ்வளவு பெரிய நிறுவனத்திற்கு எம்டி ஆகியுள்ளார். இது இதை வைத்துதான் அவர் கண்டிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பிறந்திருக்கிறார் இந்த தேதியில் என்பதை நான் உறுதி செய்து கொண்டேன். எனவே myv three MD இவ்வளவு பெரிய தலைவர் ஆவதற்கு காரணம், இவ்வளவு பெரிய நிறுவனத்திற்கு அவர் எம்டி மேனேஜிங் டைரக்டர் ஆவதற்கான காரணம் அவர் சூரியன் வந்து அந்த தலைமை கிரகமான சூரியன் பௌர்ணமி சந்திரனுடைய ஒளியில் இருப்பதால் அதிக சுபத்துவம் அடைகிறது. அடுத்து இவர் myv three தொழில் டெக்னாலஜி செல்போன் சம்பந்தப்பட்ட துறையில் அவர் ஈடுபட்டதற்கு காரணம் இங்க பாருங்க, குருவோடு புதன் சேர்ந்திருக்கிறார். புதன் தான் myv three தொழிலுக்கான கிரகம் என்று நான் சொல்லியிருப்பேன். ஏனென்றால் அது செல்போன் சம்பந்தப்பட்ட தொழில், செல்போன் டெக்னாலஜி சம்பந்தப்பட்டது, வியாபாரம் சம்பந்தப்பட்டது, இது எல்லாமே புதன். அப்ப புதன் குருவோடு எத்தனை டிகிரியில் இருக்கிறார்? இருபத்தி மூணு டிகிரி புதன், குரு இருபத்தி எட்டு டிகிரி. இடைப்பட்டது எவ்வளோ? இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, அஞ்சு டிகிரிக்குள் இந்த குருவோடு இந்த குருவுடைய சுற்றுப்பாதையிலும் பக்கத்தில் புதனுடைய சுற்றுப்பாதையில் அவர் ரெண்டும் நேரடியாக நேர்கோட்டில் பக்கத்து சுற்றுப்பாதையில் ஐந்து டிகிரிக்குள் அருகில் குருவுடைய ஒளியை அதிக சுபத்துவம் இந்த புதன் கிரகம் பெறுகிறது. அதனாலே இவர் இந்த டெக்னாலஜி, வியாபாரம், செல்போன் சம்பந்தப்பட்ட துறையை இவர் ஆரம்பித்து இதில் அவர் முழு ஈடுபாட்டுடன் பெரிய ஒரு வளர்ச்சியை இவ்வளவு பெரிய மக்களுக்கு இவர் எம்டியாக மாறியுள்ளார். புதன் சுபத்துவம். சனியும் பார்க்கிறது, இதுதான் எதிரி. குரு மட்டும் இங்கு இருந்த இருந்து சனி பார்க்காம இருந்தால் எதிரிகளே இல்லை, இந்த எம்டிக்கு எதிரிகளே இல்லை. சனியும் பார்க்கிறார், அதனால் தான் எதிரி உருவாகினார்கள். சனி எங்கு பார்க்கிறார்? எத்தனை டிகிரியில் பார்க்கிறார்? சனி ஆறு டிகிரி, குரு சனி ஆறு டிகிரி, புதன் இருபத்தி மூணு டிகிரி, மைனஸ் பண்ணா பதினேழு டிகிரி.
பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி மூணு ஆறு டிகிரி பதினேழு டிகிரி சனியுடைய ஒளி அந்த அளவுக்கு புதனுக்கு விழவில்லை. பதினஞ்சு டிகிரி வரை தான் இந்த சனியுடைய ஒளி புதனுக்கு அதிகமாக விழும். ஆனால் பதினேழு டிகிரியில் உள்ளதால் புதனுக்கு இந்த சனியுடைய ஒளி அதிகமாக விழவில்லை. அதனால் புதன் வந்து பாவத்துவம் அடையவில்லை சனியால். சிறிதளவு மட்டுமே ஒரு டிஸ்டர்ப் செய்யக்கூடிய அந்த சனியுடைய வாடை மட்டுமே அடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த சனியுடைய வாடை வாடை உள்ளதால் தான் அவருக்கு சின்ன சின்ன அந்த ஒரு சிறிய எதிரி தோன்றி அவருக்கு அவருடைய பிறந்த நேர அடிப்படையில் தசாபுக்தி அந்தர கணக்கு அடிப்படையில் இந்த காலகட்டத்தில் அவர் இத்தனை நாள் ஜெயிலில் இருக்க வேண்டும் அப்படி என்பது அவருடைய பிறந்த நேர அடிப்படையில் அந்த தசாபுக்தியில் அமைந்திருக்கும். அதில் மீதி அவர் ஜெயில் போனது அந்த எதிரி தொல்லை எவ்வளவு என்பது அதை மீதி அறுபது சதவீத பலன் அந்த தசாபுக்தியில் இருக்கும். ஆனால் சனியுடைய அந்த முழு பாவத்துவம் இங்கு பெறவில்லை. குருவோடு தான் அவர் அதிகம் நெருங்கி இருக்கிறார். குருவுடைய சுப ஒளி தான் அவருக்கு அதிகமாக இருக்கிறது. அதனால்தான் இந்த தொழிலில் அவர் வீரியத்துடன் செயல்பட்டு இவ்வளவு பெரிய மக்களுக்கு மக்களுக்கு அவர் வந்து இந்த தொழிலை ஆரம்பித்து அவர் அந்த எம்டியாக நிர்வாக இயக்குநராக இருந்து வருகிறார். எனவே புதன் சுபத்துவமாக உள்ளதால் இவர் இந்த தொழிலில் நஷ்டம் அடைய மாட்டார். சனியுடைய ஒளி அவருக்கு படவில்லை. பதினேழு டிகிரி விலகி உள்ளது சனியுடைய ஒளி. பதினைந்து டிகிரிக்குள் இருந்தால்தான், நெருங்கி பார்த்தால்தான் இந்த சனி புதனை அந்த தொழிலில் நஷ்டத்தை ஏற்படுத்துவார். ஆனால் இவர் நஷ்டம் அடைய மாட்டார். இந்த தொழிலில் அவர் மீண்டும் வருவார். மீண்டும் வந்து இந்த தொழிலில் பெரிய வளர்ச்சியை அடைய போகிறார். காரணம், குருவோடு அவர் ஐந்து டிகிரிக்குள் அந்த புதன் கிரகம் அதிக சுபத்துவமாக உள்ளது. அவர் எம்டி ஆகுவதற்கான அந்த தகுதியும் இங்கு தலைமைக்கான அந்த தகுதியும் இவருக்கு இருக்கிறது. அதனால் அந்த பெரிய நிறுவனத்தை இன்னும் மேலும் மேலும் வரை வளர்ச்சி அடைய வைத்து அவர் நன்மை செய்ய போகிறார். அந்த தொழிலில் நஷ்டம் இல்லாமல் அவர் மீண்டு வந்து பெரிய வளர்ச்சி அடைய போகிறார். குருவோடு ஐந்து டிகிரிக்குள் அந்த புதன் கிரகம் அவர் பிறந்த ஜாதகத்தில் இருப்பதால், சுபத்துவமாக இருப்பதால். சனி வந்து ஆறு டிகிரியில் தான் இருக்கிறார். அவருடைய பார்வை வந்து விழவில்லை, பதினேழு டிகிரி விலகியுள்ளது. எனவே இந்த சிறு எதிரி இப்பொழுது உருவாகி இந்த தடைகள் ஏற்பட்டதற்கு காரணம் அவருக்கு சனியுடைய வாடை லைட்டாக தான் பட்டிருக்கிறது. அது ஒரு சின்ன எதிரி போன்றுதான், அது அவருக்கு பெரிய ஒரு பாதிப்பு கொடுக்காது. அவருடைய பிறந்த நேரம் நமக்கு தெரியாததால் பிறந்த நேர அடிப்படையில் அவருக்கு மீதி அறுபது சதவீத பலன் உள்ளதால் அதில் சில குறைபாடுகள் அந்த காலகட்டத்தில் சில எதிரி கிரகத்துடைய தசாபக்திகள் வந்து அவருக்கு இருந்திருக்கும். அவருடைய லக்னத்துக்கு எதிரி, அது மாதிரி சிறைக்கு ஒரு ஒரு சிறையை செல்ல வேண்டும் ஒரு மூன்று மாதம், இது போன்று அந்த அமைப்பு இருந்திருக்கும். அதுக்கு பிறந்த நேரம் நமக்கு தெரியவில்லை. இந்த நாற்பது சதவீத பலன் நான் சொல்வது போன்று அவருக்கு வர மே பதினைந்து முதல் அவர் நாற்பது சதவீதம் அவர் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறார். நீங்கள் எல்லாம் அவரை சந்தோஷமாக வாழ்த்தப் போகிறீர்கள். இது உண்மை, நடந்தே தீரும். மீதி அறுபது சதவீத பலன் அவருடைய பிறந்த நேரம் எனக்கு வேண்டும். அப்போதுதான் மீதி அறுபது சதவீத பலனை, அதிலும் அறுபது சதவீத பலனும் அந்த பிறந்த நேரம் தெரிந்தால் நான் அதில் எப்படி இருக்கிறது என்பதை தெளிவாக சொல்லிவிடுவேன். இப்பொழுது நாற்பது சதவீதம் இது கண்டிப்பாக நடக்கும். வருகின்ற மே மாதம் பதினைந்து முதல் குரு பெயர்ச்சி ஆகிறது. அதில் முதல் அவர் சந்தோஷமாக நாற்பது சதவீதம் இருக்கப் போகிறார். இந்த தொழிலில் அவர் நஷ்டம் அடையவே மாட்டார், அது உண்மை. Myv three தொழிலில் அவர் லாஸ் ஆகவே மாட்டார், பெரிய வளர்ச்சியை தான் பெறுவார். அது நூறு சதவீத உண்மை. ஏனென்றால் அவர் பிறந்த அந்த தேதியில் கிரக நிலை இதுதான், சரிங்களா? அதனால புதன் இந்த தொழில், புதன் இந்த சம்பந்தப்பட்ட வியாபார தொழிலில், விளம்பரம், வியாபாரம், டெக்னாலஜி இந்த துறையில் அவர் சாதிப்பார் என்பது உறுதி. எப்பொழுது சாதிப்பார் என்பது மே மாதம் முதல் பதினைந்தாம் தேதி முதல் நாற்பது சதவீதம் சாதிப்பதற்கு நான் இப்பொழுது அவருடைய டேட் ஆஃப் பர்த்தை கண்டு வச்சு ராசியை கண்டுபிடித்து சொல்லிவிட்டேன். மீதி அறுபது சதவீதம் அவருடைய பிறந்த நேரத்தில் இருக்கும் அவர் சாதிப்பது, அது எனக்கு தெரியவில்லை. அதனால் நாற்பது சதவீதம் மே மாதத்திலிருந்து அவர் சாதிக்கப் போகிறார், மே பதினைந்து முதல் என்பதை அவர் கண்டிப்பாக சாதித்தே தீர்வார். இந்த தொழிலில் நஷ்டம் அடையவே மாட்டார். ஆனால் அவரை நம்பி இருக்கின்ற அந்த உறுப்பினர்களுக்கும் அவர் நஷ்டத்தை ஏற்படுத்தவும் மாட்டார். அவரும் நஷ்டம் அடைய மாட்டார். Myv three தொழிலில் அந்த உறுப்பினருக்கும் நஷ்டம் ஏற்படுத்த மாட்டார். அவர் மிகப்பெரிய எம்டியாக, கம்பெனியின் மிகப்பெரிய ஒரு தலைமை தலைவராக, Myv three மக்களால் போற்றப்படக்கூடிய ஒரு தலைவராக இருப்பதற்கு சூரியன் பௌர்ணமி சந்திர ஒளியில் பங்கமில்லாமல் பௌர்ணமி சந்திர ஒளியில் இருப்பதால் அவர் பெரிய நிறுவனத்தின் இயக்குநராக இருந்து கொண்டே இருப்பார், நஷ்டம் அடையவே மாட்டார். எனவே Myv three உறுப்பினர்கள் இனிமே கவலைப்பட வேண்டாம். அவர் உங்களை யாரும் ஏமாற்ற மாட்டார். அவர் நஷ்டம் அடையப் போவதில்லை. அதனால் நீங்களும் நஷ்டம் அடையப் போவதில்லை. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.